ஹalleluya. ஹோ ரபா ஷதோரி கரபா ஷதோரி கரபா பாபா ரபா ஷதோரி கரபா. நன்றி அப்பா, நன்றி, நன்றி. ஓ ஹalleluya. Jeya ஹோ ரபா ஷதோரி பரபா ரபா ஷியோதோ ரபா லா கரபா. அப்பா உங்க பேரை சொல்கிறாரு, Jeya. நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் destiny யை காணப்போகிறீர்கள். ஓ ரீபாரா ஹாதா ரபா ஷதோரி கரபா ரபா. நன்றி அப்பா. ஹோ ஹalleluya. நன்றி தகப்பனே. உங்க வாழ்க்கை இருந்தது போல இருக்க போறது கிடையாது. இனி உங்க வாழ்க்கை மாறுகிறதை நீங்கள் காணப்போகிறீர்கள். Jeya. ஓ ரபா ஷதோரி கரபா ரபா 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 ஷதோரி கரபா ஷதோரி கரபா. உங்கள் வாழ்க்கையில பழையவைகளெல்லாம் ஒழிந்து எல்லாம் புதிதாகிறது. அப்பா சொல்கிறாரு, உங்க வாழ்க்கையில பழையவைகள் எல்லாம் ஒழிந்து எல்லாம் புதிதாகிறது. ஓ ரபா ஷதோ Jeya. ஆ, அப்பா சொல்றாரு, நான் காண்கின்ற தேவன், நான் காண்கின்ற தேவன் என்று சொல்லுகிறார். நான் காண்கின்ற தேவன். ஹோ ரபா ஷதோரி கரபா ஷதோரி கரபா ஷதோரி கரபா ஷதோரி கரபா. ஹோ ரபா ஷதோரி கரபா. ஹோ ரபா ஷ. பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாதுன்னு சொல்றாரு. Thank you Lord, thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா. மனதார உங்களை பிதா ஆசீர்வதிக்கிறார், அப்பா ஆசீர்வதிக்கிறார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நீங்கள் கலங்கின நேரங்களிலே அவர் உங்களுக்கு துணையாக நின்று, தகப்பனாக நின்று உங்களுக்கு உதவி செய்திருக்கிறார், உதவி செய்திருக்கிறார், உதவி செய்கிற செய்கிறவராக இருக்கிறார். இனி வரும் நாட்களில் நீங்கள் அவர் செய்கிற உதவியை காண்பீர்கள். அவருடைய உதவி உங்களுக்கு எப்பொழுதும் உண்டு. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானமும் பூமி வானமும் பூமியும் உண்டாக்கி தந்த ஒத்தாசை உங்களுக்கு வருகிறது. Your help is on the way. Jeya, you are a blessed, you are a blessed person. Your help is on the way. Your help is on the way. Oh Riba Dalaba Shadori Karaba Shadori Karaba Shadaba. ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே, ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. நன்றி அப்பா, நன்றி, நன்றி, நன்றி. உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்ந்து ஒரு மதிலையும் தாண்டுவேன். இந்த வசனத்தை Jeya உங்களுக்கு ஆண்டவர் தருகிறார். உங்களோடு கூட இருக்கிறார். அவர் மாறாதவராக இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில மகிமையின் தேவனாக விளம்புகிறார்.
மகிமையின் ராஜாவாக இருக்கிறார் உங்கள் வாழ்க்கையிலே. ஓ ஹல்லேலூயா. எஸ், தேவனுடைய அக்கினி, தேவனுடைய அக்கினி, தேவனுடைய அக்கினி வைராக்கியம் பாராட்டுகிறது உங்கள் வாழ்க்கையிலே. Yes, He is loving towards his his consuming fire, the love of consuming fire is all over you. If anyone is touching you, he will touch touch our Father. ஒருவரும் உங்களை தொட முடியாது, ஒருவரும் உங்களை நெருங்க முடியாது. அவர் தம்முடைய கரத்தினால் உங்களை மூடி மறைத்து வைக்கிறார். ஓ ரீ மாலா ஹாதி ராபா ஹாதி லோ ஹோ தோ ராமா மா மா மா. ஹோ ரீ பா ஹாத்தாலா ஹோ தோ ராபா ஹாதி ராபா பா பா பா. அவர் கரத்துக்குள்ளாக உங்களை மூடி மறைத்து பாதுகாக்கிறார். ஹோ ரீ பா ரா பா ரா பா ரா பா ஹோ ரா பா ஷபதம். உங்கள் மூலமாக அவர் வெளிப்படுகிறார். தேவனுடைய அக்கினி உங்களை மூடுகிறது. தேவனுடைய வல்லமை உங்களை மூடுகிறது. என்னுடைய பலத்தினாலும் அல்ல, பராக்கிரத்தினாலும் அல்ல, தேவ ஆவியினால் ஆகும் என்று சொல்லப்பட்ட வார்த்தை உங்களுக்கு சொல்கிறார். திடன் கொள்ளுங்கள், திடமனதாயிருங்கள். அவர் வரும் அளவும் உங்களை அவர் கைவிடுவதில்லை. எஸ்.